Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை பஞ்சமி திதி மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சஷ்டி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா புனர்பூசம் நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூசம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நன்னாளாகவே அமைந்திருக்கிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுபம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே தேய்பிறை சுபமுகூர்த்த நாள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கா. ஆக இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் நாம் மேற்கொள்ளலாம் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது பகல் பத்து மணி பதினெட்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு பத்து மணி மூன்று நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஆறு மணி பதினான்கு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒரு மணி பத்தொன்பது நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி நான்கு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம் பகல் பனிரெண்டு மணி பதினேழு நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, இந்த தினசரி பஞ்சாங்கம் கேட்பதால் அல்லது பஞ்சாங்கத்தை பார்ப்பதால் என்ன பலன்? நீங்களும் டெய்லி இன்றைக்கு இந்த திதி இந்த நட்சத்திரம்னு சொல்லிட்டே இருக்கேள், இது போக யோகம் கரணம்லாம் வேற சொல்றேள், திதிவார நட்சத்திர யோக கரணம் என்பதுதான் பஞ்சாங்கம் என்பதை புரிய வைத்திருக்கிறீர்கள். ஆனால் இதனை தினசரி நாங்கள் கேட்பதால் எங்களுக்கு என்ன பலன், இதற்கு ஏதாவது ஆதாரம் என்பது இருக்கிறதா? இந்த மாதிரி ஏதோ ஒரு பலன் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னு சொன்னா அந்த பலனுக்கான பிரமாணம் என்பது இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. முதல்ல எல்லோரும் கண்டிப்பாக அவசியம் தினசரி பஞ்சாங்கத்தினை பார்க்க வேண்டும், அல்லது இந்த பஞ்சாங்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும். காதாலாச்சும் கண்டிப்பா கேட்கணும். அதுக்காகத்தான் டெய்லியே சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த திதி, இந்த நட்சத்திரம், அது போக இன்னைக்கு இந்த யோகம், இந்த கரணம் இவ்வளவு நேரம் வரைக்கும் இருக்கு, இது போக இன்றைய தினத்தினுடைய ராகு காலம், யமகண்டம், இதெல்லாம் பத்தி நிறைய சொல்லிகிட்டே இருக்கோம்னு சொன்னா இந்த பஞ்சாங்கத்தை கேட்பதால் என்ன பலன்னு சொன்னா அதற்கு ஒரு வாக்கியம் எப்படி தெரியுமா சொல்றா? திதேஷ்ச ஸ்ரீபிரதம் புரோக்தம் வாராத ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியமானது சொல்கிறது. இதற்கு என்ன சார் அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அதான் அந்த திதியை அறிந்து கொள்வதன் மூலமாக, உதாரணத்துக்கு இன்றைக்கு வந்து தேய்பிறை பஞ்சமி திதியானது இவ்வளவு நேரம் வரைக்கும் இருக்கு, அதுக்கப்புறம் சஷ்டி திதி வந்துடுறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த திதியை அறிந்து கொள்வதன் மூலமாக ஸ்ரீபிரதம் புரோக்தம்னு சொல்றா. அதாவது மகாலட்சுமியினுடைய அம்சமானது கிடைக்கும்னு சொல்றா. சார் இது என்ன புதுசா சொல்றீங்கன்னு சொன்னா நான் புதுசா சொல்லல, அந்த வாக்கியமே அப்படி சொல்றது. என்ன காரணம் சொல்லி பார்த்தோம்னா, அந்த திதி அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது இதனை கொண்டுதான் ஒவ்வொரு திதிக்குமே ஒரு தேவதை என்பது உண்டு. நிறைய பேர் பார்த்தோம்னா இந்த ஸ்ரீவித்யா உபாசனையில இருப்பா. அவ பார்த்தெல்லாம் திதி நித்யா பூஜை அப்படின்னே பண்ணுவா. ஒவ்வொரு திதிக்கும் ஒரு தேவதைன்னு சொல்லி அந்த தேவதையை ஆராதனை பண்ணுவா. அதே மாதிரி நமக்கு வேதோக்தமாகவும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தேவதை என்பது உண்டு. அதனை அறிந்து கொள்வதன் மூலமாக இன்னைக்கு இந்த திதி, ஆஹா இன்னைக்கு பஞ்சமியா அப்படின்னு நம்ம சொன்னாலே அல்லது நம்ம கேட்டாலே அந்த தேவதையினுடைய அனுகிரகத்தின் மூலமாக நமக்கு வீட்டிலே செல்வம் என்பது பெருகுகிறது அப்படின்னு சொல்றா. அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா வாராத ஆயுஷ்ய வர்த்தனம்னு சொல்றா. வாரம் என்று சொன்னால் இந்த நவ கிரகங்களிலே உண்மை கோள்களைத்தான் வாரம் என்று வைத்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு இன்னைக்கு புதன்கிழமை அப்படின்னு நம்ம சொல்லி பார்க்கும்போது அல்லது படிக்கும் பொழுது கேட்கும் பொழுது அந்த புதனுடைய அனுகிரகத்தினாலே ஆயுசு என்பது உங்களுக்கு அதிகரிக்கிறதுன்னு சொல்றா. வாராத ஆயுஷ்ய வர்த்தனம்ங்கிற. அதற்கப்புறம் பார்த்தோம்னா நட்சத்திராத ஹரதே பாப்பம்னு சொல்றா. அதாவது தெரிந்தே செய்யக்கூடிய ஒரு சில பாபங்கள் என்பது உண்டு. தெரிந்தே செய்யக்கூடிய பாபங்கள் விலகாது. அறியாமல் ஒரு சில பாபங்களை செஞ்சிருவோம் தெரியுமா? திடீர்னு நடந்து போயிட்டே இருப்போம், ஏதோ ஒரு பூச்சியை மிதிச்சிடுவோம், அது இறந்து போயிடும். அடடா நம்ம தெரியாம மிதிச்சிட்டோமே, அது இறந்து போயிடுச்சேன்னு நினைக்கிறோம் இல்லையா? இப்படி அறியாமல் செய்த பாபங்கள் கூட இந்த நட்சத்திரங்கள், அதாவது அன்றைய தினத்திலே என்ன நட்சத்திரம் என்று படிக்கும் பொழுதோ அல்லது கேட்கும் பொழுதோ இது போன்று அறியாமல் செய்த பாபங்கள் என்பது விலகுகிறது அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி யோகாது ரோக நிவாரணம் சொல்றார். இன்றைக்கு என்ன யோகம் என்பதை, அதாவது அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகத்தை பத்தி பேசல, பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம்னு சொல்றோம் இல்லையா? உதாரணத்திற்கு இன்னைக்கு சொல்லணும்னு சொன்னா அந்த பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம்னு சொன்னா இன்னைக்கு சுபம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை சொல்றோம். இப்படி அந்த யோகத்தை அறிந்து கொள்வதன் மூலமாக ரோகம் என்பது நிவாரணம் அடைகிறது, உடம்பிலே வியாதி என்பது வருவதில்லை. அப்படி வந்தாலும் அது நிவாரணமாகி அந்த வியாதியிலிருந்து உடனடியாக நமக்கு நிவாரணம் என்பதும் கிடைத்து விடுகிறது. அந்த வியாதியிலிருந்து நாம் விடுபட்டு விடுவோம் அப்படின்னு சொல்றா அந்த யோகத்தை அறிந்து கொள்வதன் மூலமாக. கடைசியா இந்த கரணம்னு சொல்றோம் இல்லையா சார், இந்த கரணம்லாம் நாங்க கேள்விப்பட்டதே இல்லை, நம்ம சேனல்ல மட்டும்தான், நீங்க மட்டும்தான் புதுசா சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்னிடம் சொல்வார்கள். இந்த பஞ்சாங்கம் என்று குறிப்பிடும் பொழுது, அதாவது நான் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி சொல்கிறேன், இப்ப நம்ம வீட்டுல வந்து ஏதோ ஒரு கல்யாணம் நடக்க போறது, ஒரு கிரகப்பிரவேசம் நடக்குதுன்னா நம்ம பொதுவா என்ன பண்றோம்னு சொன்னா அந்த திதியையும் நட்சத்திரத்தையும் வாரத்தையும் மட்டும்தான் போடுறோமே தவிர, யோகம்னு வரும்போது அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம் தான் போடுறோமே தவிர இந்த விஷ்கம்பம் முதலான யோகங்களை குறிப்பிடுவதில்லை. கண்டிப்பாக அதனையும் குறிப்பிட வேண்டும். அன்றைய தேதியிலே என்ன கரணம் இருக்கிறது என்பதையும் அந்த பத்திரிகைகளிலே குறிப்பிட வேண்டும். இந்த கரணத்தை குறிப்பிடுவதன் மூலமாக அல்லது அந்த கரணத்தை அறிந்து கொள்வதன் மூலமாக என்ன நடக்கும்னு சொன்னா, கரணாத் காரிய சித்தி சகரா, அதாவது அந்த காரிய சித்தி என்பது கிடைத்துவிடும். நம்ம எந்த செயலை செய்கிறோமோ அந்த செயலானது அன்றைய தேதியிலே முழுமையான வெற்றியை தந்துவிடும்னு சொல்றா. இதுதான் ஏன் இந்த பஞ்சாங்க பலம் அப்படின்னு சொல்றா. இந்த பஞ்சாங்கத்தினுடைய பலனாகவும் இதனை பார்க்கலாம். பஞ்சாங்க பலம் உத்தமம் அப்படின்னு சொல்லிட்டாலே மீண்டும் ஒரு முறை அந்த வாக்கியத்தை சொல்கிறேன் உங்களுக்காக. திதேஷ்ச ஸ்ரீபிரதம் புரோக்தம் வாராத ஆயுஷ்ய வர்தனம் நக்ஷத்ராத ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம்னு சொல்றா. ஆக தினசரி பஞ்சாங்க பட்டணத்தை கேட்பதன் மூலமாகவும் அல்லது பஞ்சாங்கத்தை நாமே பார்ப்பதன் மூலமாகவும் நமக்குரிய அத்தனை நன்மைகளும் கிடைக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.